சர்ச்சை நம்ம போன தடவை போகணும், ஞாபகம் இருக்கா?
அது அந்த கார்னர்ல, அந்த கார்னர்.
தோருக்கு பாருங்க,
இது இல்லை, இந்த சர்ச் இல்லை, அங்கே இருக்கணும் அந்த ரோட்ல.
இதுதான் இப்போ பேக் சைடு. இது
நிறுத்துங்க எனக்கு, நான் இவங்களை இறக்கி விடுறேன், அவங்க போயிட்டு வந்துடுறாங்க.
மரத்துக்கே நின்றுக்கோங்கண்ணா. வேம்பார் கடற்கரை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. முதல்ல பனை மரம் தென்னை மரத்தை நம்பி தான் இருந்தாங்க. இப்போ கடல் பக்கத்தில் இருக்கிறனால ஃபுல்லாக இப்போது மீன் பிடியில் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. அதனால நல்லா செழிப்பாக இருக்குது. எங்க சங்கு? ஏய் எடுங்க எடுங்க எடுங்க. முகேஷ் ஒரு சங்கு எடுத்து விட்டான். ஏ பெரிய ஃபிஷ்ஷு. ஏய் பீச் பக்கமே நிறைய நடந்த மேடி, நிறைய காணுமேடி. அதான் பார்க்குறேன் எந்த பக்கம் சரி, அது வேற பக்கம் நடந்து போற மாதிரிலாம் போனோம்.
மா, இதெல்லாம் டீப் சீ ஃபிஷ் வம்சா.
இதா
ஏன்னா வந்து ரொம்ப ஆழ்கடல்ல இருக்க மீன் தான் வந்து வெளியே வந்தா கண்ணு பிதுங்கிடும்.
அது வேற இருக்கா?
அது அந்த பிரஷர்லயே வாழ்ந்து பழக்கம்ல. பெரிய மீன்ல எப்படிக்கா வெளியே வருது? இல்ல சீ ஸ்பஞ்ச் வம்சா.
ஓ இது கடல்ல இருக்க பஞ்சா? ஏ சூப்பர். ஆ ஏ காமி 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 வாஷ் பண்ணி காமி முகேஷே. ஓ சூப்பர் ஸ்டார் ஃபிஷ்ஷு. ஏய் புடி முகேஷே.
அது எதுவும் பண்ணாதம்மா.
ஏய் புடி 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 புடிச்சுக்கோ, கையில எடுத்துக்க. ஏய் உயிரோட இருக்கா? தேஜு காமி காமி உயிரோட இருக்கா?
ஆ எப்படிக்கா சொல்றீங்க உயிரோடு இருக்குன்னு?
காமிடி.
கால் பாரு.
ஏய் இங்க பாரு இவளா ஜானு, இங்க பாரு ஸ்டார் ஃபிஷ்.
அப்படியே டர்ன் பண்ணுங்களேன். ஜானு ஸ்டார் ஃபிஷ்.
ஏய் காமிடி காமிடி.
இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆன்ட்டி பாருங்க, ஆன்ட்டி பாருங்க.
ஏய் இங்க பாரு சூர்யா, பின்பக்கம் திருப்பி காமி, கால் ஆடுது பாரு.
சார் நிழல் வச்சு மறைக்காதீங்க. ஆ ஆ இல்ல டச் பண்றேன்.
கால் ஆடுதா தெரியுதாடி? ஸ்டார் ஃபிஷ் எப்படி உயிரோட இருக்கு பாத்தியா?
அங்க பாருங்க, இன்னொரு ஸ்டார் ஃபிஷ் பாருங்க.
ஓ சூப்பர்.
அது திருப்பி காட்டுங்க. அது வெள்ளை கலர்ல இருக்கு. ஓ
மேல் ஏய் நல்லா பிடிச்சு காமி முகேஷ், ஒரு பக்கம் மட்டும் ஓரமா பிடிச்சு காமி.
நகருமா? இதோ பாருங்க, அது கால் வச்சு நகரும்.
ஓ சைடா
இதுதான் பின் பக்கம், இதுதான் முன் பக்கம். அது தொட்டு பாருங்களேன், ஒரு மாதிரி கம்ப்ளேசண்டா இருக்கு, ஹார்டா இருக்கு.
எது தொட்டு பார்க்க?
இல்ல இப்படி புடிய எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நல்லா ஒரு மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் சாஃப்டாவும் இருக்கும், ஆனா ஹார்டாவும் இருக்கும்.
ஏய் இரு இரு மெல்லமா விடு முகேஷ்,
இல்ல மல்லமா விடாதீங்க, திருப்பி கரைக்கு வந்துரும். தூக்கி போட்டுருங்க.
அப்பதான் அப்பதான் ஓடிருமா?
ஆமா
தூக்கி போட்டா டேமேஜ் ஆகாது.
தண்ணீர்
ஏ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, சங்கு எடுத்துக்கோ, வச்சுக்கோ. ஐயோ உயிர் இருக்கா? ஏய் உயிர் இருக்குப்பா சங்குக்கு. இதை பாரு, உயிர் இருக்கு பாரு. ஏய் ஆமா, உள்ள தெரியுது. சூர்யா, சங்குக்கு உயிர் இருக்கு பாரு.
தொடலாமா?
வேற என்ன வச்சு இதே நீ என்ன கையில வச்சிருக்க?
ஒரு சிப்பி வாஷ் பண்ணிட்டு வரணும்.
அப்படியா? ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்குல்ல?
இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சிப்பியா அக்கா சொன்னாங்க, வேற டைப்பா.
ஏ சூப்பரா இருக்குடி. ஆ பத்தியா, இதெல்லாம் ஆழக்கடல்ல வேம்பாரில் தான் கிடைக்கும். இது எல்லா இடத்துலயும் கிடைக்காது.
ஆ டிஃப்ரெண்டா இருக்கு. ஸ்டார் ஃபிஷ் நான் இப்பதான் பாக்குறேன்.
ஏய் பாத்தியா?
ஏ ஆமா, செமையா இருக்கு. நான் போய் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
இது பாருங்களேன், இது பேர் வந்து ஏதோ சொல்லுவாங்களே, மறந்துருச்சு. இதுக்குள்ள இருக்க முட்டையை சாப்பிடுவாங்க. ஊனின்னு ஒரு முட்டை இருக்கும் இதுக்குள்ள.
ஆ
அந்த முட்டையை சாப்பிடுவாங்க. இன்னும் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவாங்க.
இதா
சி அர்ச்சின். ஆமா, சி அர்ச்சின்.
இது பாருக்காம.
இதான் அதோட வாய். பல்லு இருக்கு பாருங்க உள்ள, இந்த ஓட்டக்குள்ள.
ஓ ஓட்டக்குள்ள. ஆ ரைட்டு.
அதான் அதோட வாய், அதோட ஆனஸ் எல்லாமே இதான். இது வழியா சாப்பிடும், இது வழியா எல்லாமே பண்ணும்.
ஓஹோ, இது
இது சி அர்ச்சின் இப்படி இருக்கும்.
இது பேர் என்ன சொன்ன? இப்படி இருக்கும். ஆஹா.
நல்லா இவ்வளவு பெருசா வளரும், பர்பிள் கலர்ல முடி மாறிடும். சின்ன சி அர்ச்சின் செத்து போச்சு.
ஆ
இது ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும்.
டிஃப்ரெண்டா
ஏய், இது என்னது டிஃப்ரெண்டா இருக்கு?
ஷெல்லு மேலே பாரு, ஒரு மாதிரி குட்டி குட்டியா குட்டி குட்டியா வளருது.
I think இது கோரல் ஃபார்மேஷன் நினைக்கிறேன். அம்மா அதை டச் பண்ணாதீங்க மேம், சார் தெரியலனா.
மஷ்ரூமா இருக்கு.
ஏய் நல்லா இருக்கு தேஜு, நீ கையில வச்சிருக்கிறது சூப்பரா இருக்கு. வச்சிருக்கியா பேக் ஏதாவது வச்சிருக்கியாடி?
இதுக்குள்ள ஏதோ உயிரோட இருக்கா?
இல்ல கல்லு மாதிரி இருக்கு.
இருக்கு.
எப்படி சொல்ற?
இவன் உயிரோட இருக்கான் உள்ள, உள்ள ஒட்டின்னு இருக்கானே.
அப்படியா? என்னடி இப்படி நோண்டி எடுக்கிற?
பாத்துக்கோ பாத்துக்கோங்க.
ஏய் இது பாருடி, உன் காலு கீழே பாருடி, இது பாருடி, இது நடி
அதுவும் காஞ்சி தான், காஞ்ச் ஷெல்.
எடு எடு.
ஒன்றும் இல்லை, நம்மள மாதிரி தான்.
காலியா தான். ஏய் எல்லா சங்குமே அழகா இருக்குது இந்த மாதிரி. ஓ தண்ணி வருது பாரு இதுல இருந்து. என்னோட சங்கு ஒட்டிட்டு இருக்கு. ஆ வச்சுட்டு வந்துட்டு இதையும் சேர்த்து வச்சிடுறா.
இந்த ஷைன் தான் வந்து மதர் ஆஃப் பேர்ல்னு சொல்லுவாங்க.
மதரா போல் முத்து உடையதா?
மதர் ஆஃப் பேர்ல். ஆ இந்த செக்ரிஷன் தான் வந்து முத்தை வந்து கோட் பண்ணி கோட் பண்ணி ஆகும். இப்போ இந்த இதுல ஒட்டிட்டு இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு டைப் ஆஃப் முத்து தான்.
ம்.
அந்த இடத்துல அழுக்கு சிக்கி இருந்தா வந்து இந்த மொலஸ்க் என்ன பண்ணும், அதை இரிட்டேட் ஆகி இரிட்டேட் ஆகி மதர் ஆஃப் பேர்லை வந்து செக்ரேட் ஆகி இதுல அப்படியே ஃபார்ம் ஆயிடும். அப்படிதான் முத்து ஃபார்ம் ஆகும். ஏய் இருங்க, உயிர் உள்ள சிப்பி. இவன் உயிர் இருக்கான்னு நமக்கு தெரியவே தெரியாது. பார்த்தா மூடி இருப்பான், சைலண்டா இருப்பான், ஆட்டமே காட்ட மாட்டான்.
ஆனா தண்ணிக்குள்ள போட்டா வாயை திறந்துட்டு போயிடுவான்.
இது ஈரமா இருக்கும் போது தான் வந்து இதான் முடியும்.
ஆ விட்டுருவான், ஓடிடுவான். இவ்வளோ நீட் நீட்டா வருது தெரியுதா? ஏய் பாரு எவ்வளோ அழகழகா நீட் நீட்டா நீட் நீட்டா வருது. குரோக்கடையில வச்சுட்டு இப்போ ஸ்டார் ஃபிஷ்ஷா?
ஏ ஸ்டார் ஃபிஷ். என்ன சிப்பி இது?
சிப்பி மாதிரி.
வெறும் சிப்பி வால் மாதிரி மட்டும் இருக்கு.
இப்படி மூடி திறக்கிறது.
அப்படியா? ஓ, இது ஒரு டைப்பான சிப்பியா?
ம், இவ்வளோ பெருசா
எவ்வளோ பெருசாக இருக்கும் உருண்டை?
இப்படி உருண்டையா இப்படி இருக்கும்.
ஓ, அது மட்டும் இருக்குமா? அப்படி மட்டும்? ஓ, ஓப்பன் ஆகி ஓப்பன். நான் நினைச்சேன் ஏதோ மீனுடைய வாலோன்னு நினச்சேன் நான்.
எவ்வளோ இருக்கீங்களா? அவன் பல்ல பாத்தீங்களா?
இதில் பெருசு பெருசாக இருக்கு.
எங்க?
பாருங்க, பீச் ஓரத்தில் வந்தால் எவ்வளோலாம் இருக்கு. பெரிய பெரிய ஃபிஷ்ஷு
ஆ, அந்த பீச் போலாம் வாங்க.
இருக்கிறது. கிராபா?
ஆமா, உள்ள போயிட்டாங்க.
ஓ, வந்து வந்து ஓடிடுறேன்.
இதோ இப்ப இப்ப வந்து எட்டி பாக்குறான் பாருங்க இவன்.
ஆமாண்டி, குட்டி குட்டியாக இருக்காண்டி. ஓ, அந்த இதுதான் பொறி பொறியாக இருக்கிறதெல்லாம் கிராப் வந்து
இதோ இவன் இவன் ஃப்ரெஷ்ஷா உருட்டி போட்டிருக்கான் பாருங்க. உள்ள இருக்க மண்ணெல்லாம் உருட்டி எடுத்துட்டு வந்து வெளில போடுவான். அவன் வீடு.
லாஸ்ட். ஏ சூப்பராக இருக்குடி
வரவா?
லாஸ்ட் வரைக்கும். நானும் சமதளமாக இருக்கும்னு நினச்சேன், இப்படி பாறை பாறையாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்படி இருக்கு பாருங்களேன், பாறை பாறையா. ஏதோ கல் பீச் வரைக்கும் போட்டிருக்காங்கன்னாங்க. இந்த தடவை நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சா?
ஆமா, போன வாட்டி நம்ம வரவே.
போன தடவை அங்கே போயிட்டோம்ல ஸ்ட்ரெயிட்டா. அங்கே தண்ணியில் ஆடினீங்க, டைம் ஆகி போச்சு.
அம்மா பாத்து போங்கம்மா, கிட்ட போக போக பயமா இருக்கு.
உள்ளே விழுந்துருவோம். ஆமாம், ஓட்டை பெருசு பெருசான ஓட்டை தான் இதெல்லாம்.
ஐயோ, நீங்க மனுஷன் கொஞ்சம் ஞாபகப்படுத்துறீங்க. உள்ள வேற தண்ணி இருக்கு.
உள்ள எதுவுமே இல்லையே.
எப்பப்பா ஏய் செருப்பு பார்த்து பத்திரமாடி, செப்பல் அருந்துட போறான்.
பாறை லூசாலாம் இருக்காதுமா.
நம்ம மட்டும்தான் அப்படி ஏறிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் பார்த்தேன், ஒரு ரெண்டு பேர் நடந்து வந்தாங்க.
இதுலையா எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம்.
ஆ ஆமா, நடு கடல் வரைக்கும் போவோம். போலாம், நம்ம நடந்து வந்து போட்டோ எடுத்து போகலாமா?
ஏய் எவ்வளோ தூரம் கல் போதோ அது வரைக்கும் போங்க, கொஞ்சம் தூரம்.
நல்லா இருக்கானா?
ஐயோ, உங்கள் அப்பா வேற கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்மனா கல்லில் நடந்து போயிட்டு இருக்கோம். அருணி எப்பவும் வருவா, ஏன் அருணி வரமாட்டேன்ட்டா?
வெயில் பயங்கரமா இருக்கு. நான் கூட நம்ம பீச் மாரி வெயில சூடான்னு பார்த்தேன். இது தானே இருக்கு.
இல்லை சில்லுன்னு காற்று அடிக்குதுல்ல மதுமா.
காத்து வேற, மண்ணு நிறைய
ம் ஆமாம், ரொம்ப தூரம் போ.
மண் இருந்தாதான் சுகம்.
ஆமாம், போட்டெலாம் பக்கத்துலேயே இருக்குல்ல. மதுமா நீங்கள் அப்படி நடங்க, நான் இப்படி நடக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரே பக்கமாக நடக்கிறோமா, அதெல்லாம் லேட் ஆகுது. என்னடி ஸ்டக்கப் ஆகிட்டீங்க?
உங்க பேக் மாட்டேன்.
பேக்கை டபுள் சைடாக மாட்டி கையில் என்ன வச்சுருக்க கவரு?
அந்த சங்கு
அதை தூக்கி பேக்கில் போட்டுக்க வேண்டியதுதானே?
என் ட்ரெஸ் தூக்கி வச்சுட்டேன். என் ட்ரெஸ் எடுத்து நான் கவர் பண்ணா
இல்லை கவரில் தானே வச்சுருக்க, அப்படியே உள்ளே வச்சிட வேண்டியதானே? அப்போ சூப்பராக இருக்குது. அடியெல்லாம் பள்ளம் பள்ளம். ஓ, புதுசாக ஒரு முருகர் கோயில் கூட கட்டியிருக்கிறதா சொன்னாங்க. பீச்சு அந்த பக்கமாக தான். அந்த பக்கம் போகலை.
நம்ம போய் எப்படி கபுஸ் மாதிரி போயிட்டு இருக்கிறோம். ஏய் அட்வென்ச்சர் நானும் ஒரு
ஏய் ஓரம் போ, ஓரம் போகாதீங்க, நடுவுல
பத்திரமா கூட்டிட்டு போயிருப்பாங்க.
ஆமாம், ரொம்ப ஓரம் போகாதீங்க, ஜாக்கிரதை.
நடங்க. ஓரம் சறுக்கிடும் அப்புறம் தள்ளி. இப்படிவா, நடுவுல நட.
ஏய் போதும்னு நினைக்கிறேன்.
ஆமா போதும். வா, நீ ஓரம் போகாத, நடுவுல நட. நடுவு கல்லுலயே நடங்க, ஓரம் போகாதீங்க.
என்ன பாட்டுன்னு போயிட்டே இருக்கா?
போதும். இப்ப அதுக்குன்னா இங்க பாருங்க.
சரி போதும் மதுமா. இங்கே பாருங்க ஃபுல்லாகவே.
ஞானஸ்ரீ ஆண்டி நிக்க சொல்றாங்க, வா வா.
ஆமாம், இந்த பக்கம் ஃபுல்லாக பீச்.
ஏய் இதுங்க வேற ஓரம் வேற போதுங்க.
ஏய் மிடில் போங்கடா.
யானோ இல்ல போதும். தேஜு
இங்கே பாருங்க, நாங்கள் இப்போது வேம்பார் கோயிலுக்கு வந்திருக்கோம், பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு. இப்போ வந்து வேம்பாரில் வந்து எப்போவுமே புரட்டாசி மாதம்தான் நல்லா விசேஷமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்தது ஆடி மாதம் வந்திருக்கோம். அதனால் இப்போ விசேஷம் கிடையாது. இருந்தாலும் எங்கள் சித்தி சித்தப்பா எல்லாத்தையும் பார்க்க வந்திருக்கோம்.
உனக்கு தெரியாதுடா குட்டி, அதுக்கு தெரியும்.
பாரு அந்த பக்கம் இருக்குது ஸ்கூல், அந்த பக்கம் இருக்குது. அந்த பில்டிங் இருக்குது க்ரீன் பில்டிங்கு, அதெல்லாம் ஸ்கூலு ஃபிஃப்த்து வரைக்கும். இது வந்து ஸ்டேஜ். இது ஆக்சுவலி ஏதாவது விசேஷம் நடக்கும்போது ஸ்டேஜ் அங்கே தான் வச்சு நடத்துவாங்க.
எதுக்கு நீ தூக்கின்னு?
ம்
வரேன்னு சொன்னாராம்மா.
ஆமாம், சொல்லியிருக்காங்க. யார் போனா கேட்டாங்களா, சொல்லியிருக்காங்க.
ஆ காக்கிநாடா பொண்ணுன்னு சொல்லிட்டியா?
ம் ஓ, இவங்க வந்து பத்திரகாளியா?
ஆமாம், எல்லா கோயிலுமே பத்திரகாளியும் மேல் பக்கம் இருக்கும்.
ஓ, பத்திரகாளி இவங்க. ஓ, மேற்கு பக்கமா? ஓ, அது ஒன்று இருக்கா பத்திரகாளி.
ஆ ஆமாம்.
இவங்க வந்து மாரியம்மன். ஓ, பத்திரகாளி எப்பவும் மேற்கு பக்கம் இருப்பாங்களா?
ஆ கால் சுடுது.
சரி வா. பாருங்கம்மா.
இப்போ அங்கே கடற்கரையில் முருகன் கோயிலெலாம் கட்டியிருக்கு. அப்படியா?
அப்படியா?
ஆமாம்.
கையில் கொஞ்சம் வாயில் போடுறதுக்கா?
இந்த
ஒன் பை ஒன்னா வெயிட் பண்ணு. Line line.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது புதுசாக வந்து
இது வந்து தோட்டம், குளிக்கிறது. அங்கே ஒரு டாய்லெட் இருக்குது. ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்கும். எங்கள் அப்பா அது இதோ இருக்குல்ல, இங்கே தான் எல்லோரும் நாங்கள்லாம் குளிப்போம். ஆ, அதை பாருங்க,
கிளி இருக்கு.
பூனை கிளி. நாங்கள் இருக்கும்போது அந்த லாஸ்ட்டு வீட்டில் இருப்போம். கட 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 கடன்னு ஓடுறானுங்க. பூனை ஓடுது. அப்புறம் அந்த லாஸ்ட்டில் ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கும். இங்கே ஒரு பாத்ரூம். பூனை எப்படி போய் மேலே போய் தொங்கிட்டு ஆடுது பாரு.
ஏய் புண்ணாக்குட்டி வரியா வீட்டுக்கு?
இது பாருங்க, பழைய கிராம வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஊர்லலாம் திண்டு வச்சுருக்கோம். ஓரம் ஓரம் பாருங்க, அப்படி உட்காந்துக்கலாம். இலைப்பாடுறதுக்கு திண்டு. அப்புறம் உள்ளே போய் காமி. சித்தி எப்படி இருக்கீங்க?
நலம் நலமறியா ஆவல்.
ஓ சித்தி, என்ன டைலாக்கு பாருங்க. உள்ளே வந்து கிணறுலாம் வச்சுருக்காங்க. என்ன கிணறு போட்டு மோட்டரை இறைச்சிக்கிறதுக்கெல்லாம். அதே மாதிரி சமையல் செய்கிறதெல்லாம் பாருங்களேன். முதல்ல இப்போ கேஸ் இல்லை சித்தி.
ஒரே வீடு எடுத்துக்கிட்டாரு. இது என்ன
ஆமாம் சித்தி. சித்தி முதல்ல ஆனாலும் விறகு கட்டை தானே சித்தி வச்சுருப்பீங்க?
அந்த விறகடுப்பு அந்த இருக்குல்ல.
ஆ, விறகு கட்டைங்க வச்சு.
நாங்க பறந்தே பார்க்க போறோம்.
பாருங்க, பழைய வீடு எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
ஏய் நீ ஓபன் பண்ணிட்டியா?
இது வந்து எங்கள் வீடு எல்லாமே
நீ இறங்கிக்கோ, ஏன் நான் ஃபர்ஸ்ட் ஏறி ஓபன் பண்றேன்.
மேல் பக்கம் வந்து இப்படி தான் இருக்கும் படிக்கட்டு.
ஆமா
பாருங்க, மேலே ஏறி போனோம். மேலே உள்ள புளி இல்லை சித்திகிட்ட கேட்டுக்கலாம். சித்தி
கீழே இறங்கு.
துக் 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 துக்
இருங்க ரெண்டு பேரும். வாவ்.
அப்படியே தூக்கி அந்த பக்கம் விடணும்.
ஏய், இது ஏதோ ரோஜா படத்துல பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு இந்த சீன்.
ரோஜா படத்துல பாத்தியா?
ஏய் ஆமா, அரவிந்த் சாமிய மேல ஒடிச்சு அப்படிதான் தூக்கிட்டு போவாங்க. ஏய் ரோஜா
ஆ பேட்டா?
சுபா சுபா கிருஷ்ண பாத்துக்கணும்.
பாட்டா? ஆ ஓகே.
சரி மேலே போங்க. ஏ கிருஷ்ண பத்திரமா போ, பத்திரமா மேலே ஏறு.
ஏய் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல ஆகாத, பொறுமையா போ.
சுபா பேக்கை கீழே வச்சுட்டு வந்தானே.
சே, ஆமா.
நம்மளும் மேலே ஏறி பார்க்கலாமா? ஆ ஏறு ஏறு சுபா.
ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்
ஆமாம் ஸ்டோரேஜ், அதாவது புளி புளி அதெல்லாம் காய வச்சு மேலே வச்சுக்குவாங்க. இங்கே எந்த காக்கா தொல்லை அதெல்லாம் இருக்காது. இது பாருங்க மேலே வந்து ஃபுல்லாகவே தர மாதிரி இருக்கு பாருங்க எல்லாமே.
நான் வெளியே போயிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இது வந்து உட்டில்
தேங்காய் வந்து காய வைப்பாங்க. நாங்க சின்னதா இருக்கும்போது புளி வந்து காய வைப்பாங்க.
புளி.
நாங்க வந்து புளி சின்னதுல இருந்து ஆட்டி ஆட்டி
கிறிஸ்து எப்படிலாம் ஆடுறான் பாரு.
டேய் பாத்துவா.
மொத்தம் இவ்வளோதான் இருக்கு பாருங்க, கொஞ்சம் தான்.
ஏய் உங்க மம்மி வீடியோல பார்த்து திட்டுவாங்கடா.
கருப்பட்டி இப்படி பானையில் தொங்க வைப்பாங்க. அது வந்து சின்ன சின்னதாக அந்த குட்டி குட்டி கல்கண்டா மாறும்.
ஓ, அது குட்டி குட்டி கல்கண்டா.
புளிய புளி வைக்கிற கொட்டான்னு சொல்லுவாங்க. லைட்டு போட்டுக்கிறேன்.
இதுதான் அவங்க திங்ஸ் வச்சிருக்காங்க.
ஏ காட்டு, இதெல்லாம் ஆழாக்கு. இங்கே பாருங்க,
ஏய் கை நான்
இதெல்லாம் ஆழாக்கு. இதெல்லாம் அப்போ உள்ளது எப்படி இருக்கு பாருங்க.
சீக்கிரம்
இதெல்லாம் எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் உள்ளது. குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் அந்த பானை எடுத்துக்காமையே. இல்லை பித்தளை பானை தான் போல இருக்கு. பித்தளை பானை
நிமிஷம் அவனை இறக்கிடுங்க நிமிஷம். அவன் என்ன ஓட்டக்கிட்ட நின்னுன்னே இருக்கான்.
அதோ அதில் தான் வந்து கருப்பட்டிலாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
தூக்கி போடா.
அதை எடுத்துட்டு ரெட்டு கலரில் இருக்கு பாருங்க ஓலைக்கொட்டான்.
கேட்சா ஸ்பீடு.
இதில் தான் வந்து கருப்பட்டி கருப்பட்டிலாம் இதில் தான் வந்து எடுப்பாங்க. இப்போ என்னென்னமோ போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாம் புளி கருப்பட்டி.
ஐயோ my God. இங்க பாருங்க, நாங்க வந்து இதுல வந்து என்ஜாய் என்ன பொடி.
இவர் மேலே இருந்து என்ஜாய் பண்ணுறாங்களாம்.
இங்க ஆட்டெல்லாம் பறந்துச்சு நான் திறக்கும் போது.
இங்கே இருந்தா மேலே ஓட்டெல்லாம் இருக்குடி காத்தோட்டத்துக்கு. மேலே பார்த்தியா ஓட்டெல்லாம் வச்சுருக்காங்க.
எஸ் மம்மி, ஸ்ட்ரக்சரே வெரி ஸ்ட்ராங்.
ஆனால் அது ஆக்சுவலி வந்து டீ கூட்டு கிடையாது, இதெல்லாம் பனைமரம்.
ஓ ஆமாண்டி,
லைட்டாக போனால் செதில் செதிலாக கையெல்லாம் சீவிடும்.
ஆமா, இது வந்து பனைமரம்.
பனைமரத்தில் பண்ணியிருக்காங்க. ஆமாம் இதெல்லாம் ஃபுல்லாக பனைமரம். நம்ம அங்கே தாத்தா ஊர் தான் அங்கே வந்து டீ கூட்டு ஓடு வீடு தான்.
ஆத்தப்ப கை வைக்காத கீறிடும்.
ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்க.
இதை வச்சு தொங்கி நிக்கிறான் அவன்.
சரி வாங்க இறங்க மாமா.
எப்படி ஒருத்தன் வரான் பாருங்க.
நீ பாத்து போடா டேய்.
இது ஃபுல்லாகவே இது வந்து பனை மரத்தில் தான் செஞ்சுருக்காங்க.
ஸ்லோ ஸ்லோலி.
பெயிண்ட் அடிச்சு விட்ருக்காங்க பாருங்க பனைமரக்கட்டை.
அம்மா கைப்பிடி விட்றா விட்றா பிடிச்சிக்கிறேன்டா.
நீங்க டான்ஸ் ஆடின போட்டோவை அனுப்பியிருக்கேன் என்ன குட்டிக்கு.
அப்படியா?
நேற்று தான் அனுப்பியிருக்காளா, போய் பாருங்கன்னா. நான் இன்னைக்கு சாயங்காலம் தான் அங்கே போவேன் வீட்டுக்கு.
அப்படியே
டக்குன்னு வெயிட்டா இருக்கும்ல.
ஆ அந்த கதவு
அப்படியே.
வாவ்
ஆ அவ்வளோ சாய்ங்க. ஓ மூட டெக்னிக்கா இது?
எப்படி அவங்களே வச்சு
Use your shoulders.
ஆ, இவன் பிடிச்ச
ஐயோ யூஸ் your ஷோல்டர். இயற்கையான வெளிச்சம், கண்ணாடியிலே ஓடு போட்டு அந்த வெளிச்சம் பாருங்க இதில் படுது.
ஆ வேப்பங்கோட்டை.
வேப்பங்கொட்டை தோட்டத்துல வேப்ப மரம் இருக்கு.
ஆஹா. அப்புறம் இங்கே பாருங்க, இங்கேயும் ஃபுல்லாகவே பனை மரத்தில் தான் வச்சு உத்திரம்.
அவங்கள
வீடு எப்படி இருக்குன்ட்டு வெளியில் அதை சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, எல்லா வீடும் அழகாக திண்டு. ஏதோ அந்த வீடுப்பா. நாங்கள் பிறந்ததெல்லாம் சென்னைப்பா. இது எங்கள் பாட்டி இருந்த வீடு. இது திண்டு. ஆமாம், இதுதான் எங்கள் பாட்டி இருந்த வீடு தான் அது. யாராவது இருக்காங்களான்னு கேட்பான். இங்கே பாருங்க, கதவு வந்து டபுள் டபுள் டோர் கதவு. இது எப்படி இருக்கு பாருங்க. அப்படியா? இங்கே பாருங்க, திண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். அவுட் சைடு பாத்ரூம் மாதிரி இப்படி இருக்கும். ஓ, இந்த பக்கம் பிரிச்சுட்டாங்களோ ரெண்டு வீடா? ஆஹா, முதல்ல மொத்தமாக இருந்தது. இங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கேன். நம்ம திண்டு மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே வெளியில் எப்படி பாருங்க, இப்படி ஓப்பன் பிளேஸாக இருக்கும். இந்த பக்கம் இப்படி சுற்றுனா வேப்ப மரம், அந்த பக்கம் பின்னாடி வந்து தோட்டம் இருக்கும். திறக்க முடியுமா? ஆமாம், பின்னாடி பாருங்க, கோழியெல்லாம் இருக்குது பாருங்க. கோழி, சேவல். இங்கே பாருங்க தோட்டம் பின்னாடி. பின்னாடி தோட்டம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? வேப்ப மரம் இருக்குது பின்பக்கம். சும்மா கொஞ்சமாக இடம், அப்படியே நல்லா படுத்துக்குவாங்க. அதனால பெரிய திண்டு இது. ஆனால் இது எல்லாமே இதுதான் பனை மரத்தில் செஞ்சது தான் ஃபுல்லாகவே. பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா இருக்குல்ல? ம், கிளம்புவோமா?
கீதா.
கீதா சோப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப இப்போ ஃபேமஸான சோப்பு இது. அவங்க வீடு நாங்கள் நான் பிரபா சித்தி வீடு, அவங்க வீடு.
இங்கதான் இருந்து வளர்ந்தாங்களா பிரபாச்சி?
அவங்க அம்மா முத்துலட்சுமி சித்தி வீடு. ஸ்கூல் தான் எட்டி பார்ப்போமா? ஆ, ஸ்கூல் தான், ஸ்கூல் தான் நடக்குது. ஏய், என்ன ஸ்கூல் பசங்கெல்லாம் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க? சாப்பிடறதுக்கு வந்திருக்காங்களோ?
இது வேணும் சார், சாக்லேட் கேக்.
சாக்லேட் பண்ணு தானேப்பா அது?
ஆ, சாக்லேட்.
சரி, என்ன வேணும் சொல்லு, சட்டுன்னு வாங்கு.
அது தனித்தனியாக இருக்கும்.
அது எவ்வளோங்க அது?
ரெடி.
ஆ இங்கே தண்ணி இருக்குது. அதில் ஆக்சுவலி இங்கெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே மழை இல்லை போல இருக்குது. நடுவில் ஏதோ பெரிய மழை பெஞ்சு பாலத்தெல்லாம் உடச்சிதுன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காஞ்சி போச்சு போல இருக்கு. ஆ இறங்கிக்கோங்க இறங்கிக்கோங்க.
இது யார் கையில கொடுக்குது?
இதோ இரு, என்கிட்ட கொடு. இது தண்ணியில் வச்சு இறக்க வேண்டிய ஐட்டம். ஏய் எவ்வளோ தூரம் ஆழம் கேட்டுக்கிட்டீங்களாங்க? ஜோ
திடீர்னு பள்ளம் வரும்.
ம் எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் கட்டாணிசாமி நடந்தது பார்த்தியா சூர்யா? அத்தை அனுப்பிச்சிருந்தாங்களே.
ஆமா, விளக்கு பூஜைல.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story subscribe பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.